Hi friends, இந்த வீடியோவில் 1998ஆம் ஆண்டு வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படங்களை பார்க்கலாம் வாங்க. முதல் வெள்ளி விழா திரைப்படம்னா அது கண்ணெதிரே தோன்றினால். இந்த படம் செப்டம்பர் 11 1998இல் ரிலீஸ் ஆச்சு. இயக்குனர் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ண இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைச்சு இருப்பார். அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். இந்த படத்தில் பிரசாந்த் ஹீரோவா நடிச்சிருப்பார். கூடவே சிம்ரன், கரண், விவேக், விக்னேஷ், ஸ்ரீவித்யான்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற படம்னு சொல்லலாம். இந்த படத்தோட மைய கருத்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி டைரக்டர் ரவிச்சந்திரன் செமையா செதுக்கி இருப்பார். இந்த படம் அதிக இடங்களில் 100லேருந்து 150 நாட்கள் இருக்கு. ஒரு சில இடங்களில் 175 நாட்கள் ஓடின திரைப்படம் கண்ணெதிரே தோன்றினால். ஸோ 1998ஆம் ஆண்டு முதல் வெள்ளி விழா மூவி கண்ணெதிரே தோன்றினால். அடுத்து இரண்டாவது வெள்ளி விழா படம்னா அது நட்புக்காக. இயக்குனர் KS Ravikumar இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைச்சிருப்பார். ஜூன் 25 1998ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் முத்தையா சின்னையான்னு சரத்குமார் இரட்டை வேடத்தில் நடி அசத்தி இருப்பார். இந்த படத்தோட மைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமையான ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான். சரத்குமார் மற்றும் விஜயகுமாரோட அருமையான ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான். மீசக்கார நண்பா உனக்கு ரோஷம் அதிகம்டான்னு இந்த பாட்டை யாராலும் மறக்கவே முடியாது. இந்த படத்தில் சரத்குமார், விஜயகுமார், சிம்ரன், சுஜாதா, மன்சூர் அலிகான், ரஞ்சித், மனோரமா, ஆர் சுந்தர்ராஜ்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற படம் நட்புக்காக. ஸோ 1998ஆம் ஆண்டு இரண்டாவது வெள்ளி விழா ஹிட் பிளாக் பஸ்டர் மூவினா அது நட்புக்காக. அடுத்து மூன்றாவது வெள்ளி விழா மூவினா அது உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த படம் ஆகஸ்ட் 14 1998 ரிலீஸ் ஆச்சு. இயக்குனர் விக்ரமன் இந்த படத்தை இயக்கியிருப்பார். SA Rajkumar அவர்கள் இசையமைச்சிருப்பார். நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள்தான் ஹீரோவா இந்த படத்தில் நடிச்சிருப்பார். அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அவர்கள் லாஸ்ட் 30 மினிட்ஸ் கெஸ்ட் ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பார். கூடவே ரோஜா, ரமேஷ் கண்ணா, மௌலி, சத்யபிரியான்னு ஒரு குரூப்பே கலக்கியிருப்பாங்க. அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். இந்த படத்தோட மைய கருத்து என்னன்னா, ஒரு சாதாரண பெண்ணா இருக்கிற ரோஜாவை பாடகி ரோஜாவா கார்த்திக் அவர்கள் உருவாக்குவார். கார்த்திக் கிரிமினல் ரோலில் திருடனா ஆக்ட் பண்ணாலும் ரோஜாவை பிரபலமாக மாற்றி காட்டுவார். இந்த படம் 200 நாட்களுக்கு மேலே தேட்டரில் ஓடுச்சு. 1998ஆம் ஆண்டு அதிக வசூலை வாரி குவிச்ச படம்னு சொல்லலாம்.
ஸோ 1998ஆம் ஆண்டு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவியாக அமைஞ்சுது. அதாவது வெள்ளி விழா மூவினா அது ஜீன்ஸ் மூவி. டைரக்டர் சங்கர் டைரக்ஷனில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம். ஏப்ரல் 24 1998இல் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருப்பார். டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் விஸ்வநாத்னு ஒரு கேரக்டரும் ராமமூர்த்தின்னு இன்னொரு கேரக்டருமா நடிச்சிருப்பார். வைஷ்ணவி கதாபாத்திரத்தில் ஐஸ்வர்யா கலக்கியிருப்பாங்க. நாசர் அவர்களும் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. கூடவே சுந்தரம், லக்ஷ்மி, ராதிகா, செந்தில்னு முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. அதிகமாக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம் ஜீன்ஸ். 1998இல் மிக சிறந்த சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவியாக அமைஞ்சுது. அதிக வசூல் குவிச்ச திரைப்படமாகவும் அமைஞ்சுது. பூக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம் பாடலில் 7 அதிசயங்களை அருமையாக காட்டியிருப்பாங்க. ஸோ 1998ஆம் ஆண்டு நாலாவது வெள்ளி விழா சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவியாக அமைஞ்சுது. 1998இல் நிறைய படம் ரிலீஸ் பண்ணாங்க. நிறைய படம் ரொம்ப நல்லாவே ஓடுச்சு. 100 நாட்கள், 120 நாட்கள்னு ஓடுச்சு. ஆனால் இந்த 4 படங்கள் மட்டும்தான் 1998இல் வெள்ளி விழா காணும் சூப்பர் ஹிட் மூவியாக அமைஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.